பிரகாரம் பத்து கோடி மக்கள், அதாவது நூத்தி ஒரு மில்லியன் ஆளுங்களுக்கு நீரிழிவு நோய் இருக்குது. அதை தவிர பதிமூணு புள்ளி ஆறு கோடி மக்களுக்கு வந்து pre diabetes, hundred and thirty six million பேருக்கு வந்து ப்ரீ டயபெட்டிஸ் இருக்கு. இப்போ நீரிழிவு நோய் வந்து கட்டுப்பாட்டில் வைக்கலைன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். கிட்னி, கண்ணு, இருதயம், கால்கள் எல்லாம், நரம்பு எல்லாம் எஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்க இதுவரையிலும் பண்ணியிருக்கிற ஆராய்ச்சியில, சரி, குளுக்கோஸ்னுடைய அளவு ஃபாஸ்டிங்ல கொஞ்சம் ஏறிடுச்சுன்னா, சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் ஏறிடுச்சுன்னா, இல்லைன்னா மூணு மாசம் கண்ட்ரோல் டெஸ்ட் ஹெச்பிஏஒன்சி இதெல்லாம் ஏறிடுச்சுன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்போ வந்து லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டரிங், சிஜிஎம் சொல்லுவோம். ஃபுல் டேல வந்து பிளட் குளுக்கோஸ் வந்து வேரியேஷன் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டா கண்டுபிடிக்க முடியும். சின்ன ஒரு பேட்ச் வேர் பண்ணிட்டா அதுல வந்து கண்டுபிடிக்க முடியும். அது அந்த மாதிரி டேட்டா வந்து இப்போ புதுசா வந்திருக்கனால, நாலஞ்சு வருஷமா தான் வந்திருக்கு. அது வந்திருக்கிறதுனால அந்த டேட்டாலாம் வந்து ஃபுல்லா அனலைஸ் பண்ணல. அது அனலைஸ் பண்ணோம்னா high level of computing skill எல்லாம் தேவை இருக்கு. பெரிய கம்ப்யூட்டர்ஸ்லாம் வச்சு நிறைய கம்ப்யூட்டர் ஸ்பேஸ், மெமரி எல்லாம் இருக்கிறது தான் பண்ண முடியும். அண்ட் இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அதை பற்றி. அதெல்லாம் வந்து இந்த நீரிழிவு நோய் ஆராய்ச்சியிலையும் நீரிழிவு நோய் ட்ரீட்மெண்ட்லாம் இன்னும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கல, இப்போதான் ஆரம்பிக்கிறோம். அப்படிதான் நான் வந்து மிஸ்டர் ராஜேஷ் சுப்ரமணியத்தை மீட் பண்ணேன், இந்த எம்படியோருடைய சேர்மன், இந்த கம்பெனியுடையது. இப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, எங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்யூட்டிங் ஸ்கில்ஸ் இருக்குது, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் வந்து ரொம்ப சுலபமா அதெல்லாம் அனலைஸ் பண்ண முடியும். நீங்க உங்க டேட்டா சிலதெல்லாம் எங்க எங்க ஒரு கொலாபரேஷன் மாதிரி போட்டுட்டு அதை நம்ம அனலைஸ் பண்ணா மேபி அதுல புதுசா ஏதாவது கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டா நீரிழிவு நோயினுடைய காம்ப்ளிகேஷன் வராம இன்னும் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிதான் ஆரம்பிச்சது. ஸோ அதை வந்து நாங்கள் ப்ரொசீட் பண்றதுக்கு டிசைட் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்கிறோம். மெட்ராஸ் டயபிட்டிஸ் ரிசர்ச் ஃபவுண்டேஷனும் எம்பெடியூரும் சேர்ந்து எப்படி இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி டயபெட்டிக் ரிசர்ச்ல பெரும்பாலும் இந்த ஆரம்பத்துல வந்து இந்த கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டர் சிஜிஎம் அதுல ஆரம்பிக்க போறோம். அப்புறம் அதுல சக்சஸ் வந்துருச்சுன்னா அப்புறம் இன்னும் மற்ற ஃபீல்ட்லலாம் வந்து டயபெட்டிஸ் மற்ற ஏரியாஸ்லயும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்றதுக்கு நாங்க பண்ண போறோம். அதனுடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான் இன்னைக்கு நடந்தது.
அண்ட் டாக்டர் சொன்ன மாதிரி த நோக்கம், குறிக்கோள் என்னன்னா ட்ரீட்மெண்ட், ப்ரிவென்ஷன் அண்ட் ப்ரெடிக்ஷன். இந்த டேட்டா வச்சு இந்த மூணும் பண்ண முடிஞ்சதுன்னா, டாக்டர் சொன்ன மாதிரி we can do a big service for the society and change the way இந்த டிசீஸை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கும், ட்ரீட் பண்றதுக்கும், ப்ரிவென்ட் பண்றதுக்கும் இந்த டேட்டா ஹெல்ப் பண்ணுன்ற நம்பிக்கையில தான் இந்த எம்ஓயு சைன் பண்ணோம்.